சுவாமியே சரணம் ஐயப்பா! அண்ட சராசரங்களையும் ஆளும் ஆதிபராசக்தி மக்களை காப்பதற்காக மகிஷாசுரனை நவராத்திரியில் போரிட்டு வதம் செய்தார். இதை அறிந்த அசுரனின் சகோதரி மகிஷி தேவர்களை அழித்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிரம்மனை நோக்கி தவம் இருந்தார். பின்பு விஷ்ணு மற்றும் சிவன் மூலமாக பிறந்த குழந்தையால் மட்டுமே எனக்கு அழிவு என்ற வரத்தையும் பெற்றுக்கொண்டார்.
பாற்கடலை கடைந்தபோது மகாவிஷ்ணு மோகினி என்ற மோகன வடிவில் தோன்றினார். அவரை பார்த்த சிவபெருமான் அவரை ஏற்று மணந்தார். இந்த தேவ சங்கமத்திலிருந்து ஒரு தேவ குழந்தை பிறந்தது. அக்குழந்தை சிவன் மற்றும் விஷ்ணுவின் மோகினி வடிவத்தில் பிறந்ததால் ஹரிஹர புத்திரன் என்பார்கள். உடலில் தெய்வ தெளிச்சியும், கண்களில் யோக சக்தியும், கழுத்தில் சிறிய மணி ஒன்றும் இருந்தது. அந்த தெய்வ குழந்தை பூமிக்கு வந்தது. காட்டின் நடுவே இருந்தது. அதே நேரத்தில் பாண்டாள நாட்டின் அரசர் ராஜசேகரன் காட்டில் வேட்டையாட சென்று கொண்டிருந்தார். திடீரென்று குழந்தை ஓம் போன்ற ஒலி எழுப்பியது. அரசர் பார்த்தார். ஒரு தெய்வ குழந்தை ஒளியுடன் கிடந்தது. அரசரும் அரசியும் குழந்தை இல்லாதவர்கள். அவர்கள் அவனை தத்தெடுத்து அரண்மனைக்கு கொண்டு சென்றனர். அவரின் கழுத்தில் இருந்த மணி காரணமாக மணிகண்டன் என்று பெயரிட்டனர். மணிகண்டன் சிறிய வயதிலேயே வேதம், யுத்த பயிற்சி, யோக பயிற்சி எல்லாவற்றிலும் அசாதாரண திறம் கொண்டான். ஆசிரியர்களை விட அதிக ஞானம், வில்லில் நிபுணம், நோயாளிகளை குணப்படுத்தும் குணமருந்து அறிவு அனைத்தையும் பெற்றிருந்தான். அதனால் அனைவரும் இவன் தெய்வீக குழந்தை என்பதை உணர்ந்தனர். மகிஷி உலகை வதைக்க தொடங்கினாள். அவளை கொல்ல ஒரே வழி சிவன் மற்றும் மோகினி மூலமாக பிறந்த குழந்தைதான். அந்த வேலையை செய்ய மணிகண்டன் முன்வந்தான். அவன் காட்டுக்கு சென்று வீர யுத்தத்தில் மகிஷியை வதம் செய்தான். இதனால் தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே இந்த குழந்தை தெய்வம் என்று தெரிந்து கொண்டனர்.
ஒரு நாள் பாண்டாள அரசிக்கு கடுமையான நோய் இருந்தது. அதை குணமாக்க புலிப்பால் தேவை என வைத்தியர் சொன்னார். அதை கேட்ட மணிகண்டன் புலிப்பாலை எடுப்பதற்காக சென்றான். மணிகண்டன் புலிப்பால் மட்டுமல்லாமல் புலி மேலே ஏறி அவன் அரண்மனைக்கு வந்தான். அதை பார்த்த அரசன் இவன் தெய்வம் என்று புரிந்து கொண்டு கால்கள் முன் விழுந்தார். அப்போது மணிகண்டன் கூறினான், இப்போது என்னுடைய தெய்வ பணியை செய்ய வேண்டும். நான் மலைக்கு செல்கிறேன். அவன் சபரி முனிவர் தியானித்த மலைக்கு சென்று அங்கே தியானம் மேற்கொண்டான். அங்குதான் சிவனும் விஷ்ணுவும் அருள் வந்து அவனை ஐயப்பன் என்ற பரம்பொருளாக அருளினார்கள்.
தேவர்கள் கோயில் கட்டி வைத்தார்கள். ஐயப்பன் அங்கே தமசோ மா ஜோதிர்கமய என்று அருள் கொடுத்தார். அதாவது அறியாமையை விட்டு ஞானத்துக்கு அழைக்கும் தெய்வம். இப்படியே சுவாமியே சரணமையப்பா என்ற முழக்கம் உலகம் முழுவதும் ஒலிக்கிறது. நன்றி.